திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று ஐம்பத்து ஓராவது பாடல், திருநகர படத்தினுடைய ஐந்தாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. என் திசை காவலர் யாரும் ஈண்ட பண்டு அவர் பெற்ற பதங்களை மானும் மண்டலமார் சுடர் மற்றைய உரலால் அண்டமும் ஆகியது அப்பதி என்பார். என் திசை காவலர் யாரும் யாவரும், அங்கே அட்டதிக்கு பாலகர்கள் என்று எட்டு திசைக்குரிய காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடியவர்கள், ஈண்ட பண்டு அவர் பெற்ற பதங்களை மானும், அவர்கள் சிவபெருமானிடத்திலே வரம் பெற்று இந்நிலையை அடைந்தார்கள். இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டு பேரும் எட்டு திசை கிழக்கு முதலாக இருக்கக்கூடிய அந்த எட்டு திசையிலும் காவலாக இருக்கின்றார்கள். அவர்கள் பெற்ற அந்த சிறப்பினை அவர்களெல்லாம் இங்கே இருப்பதனால் அவரவர்களுடைய உலகத்தைப் போல இது விளங்குகின்றது. மண்டலமார் சுடர் மற்றைய உரலால் அண்டமும் ஆகியது அப்பதி என்றார். அங்கே சுடராக வீற்றிருக்கின்ற சூரியனும் அடுத்து இருக்கக்கூடிய கோள்கள், நவகோள்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பது கோள்களும் சூரியன் முதலாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய இந்த நவகிரகங்களும் அங்கே இருப்பதனால் அண்டமும் ஆகியதப்பதி, அது அண்டங்களைப் போல அண்டத்தை போல இருந்தது இந்த காஞ்சி மாநகரம் என்று காஞ்சி மாநகரத்தினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.